சென்னையில் மிக பழமையான கட்டடங்களில் ஒன்றாக கருதப்படுவது புனித ஜார்ஜ் கோட்டை. ஒரு காலத்தில் ஆங்கிலேய ஆளுமையின் சின்னமாக விளங்கிய இந்த கோட்டை தமிழகத்தின் சட்டமன்ற வளாகமாக செயல்பட துவங்கிய தினம் ஜனவரி 9. 1600களில் வணிகத்திற்காக இந்தியாவிற்குள் நுழைந்த ஆங்கிலேயர்கள் நம் நாட்டில் எழுப்பிய முதல் கோட்டை இந்த புனித ஜார்ஜ் கோட்டைதான். 1640இல் கட்டி முடிக்கப்பட்ட இந்த கோட்டையே பிற்காலத்தில் இந்தியாவையே ஆங்கிலேயர்கள் ஆளுவதற்கு அடித்தளமாக அமைந்தது. ஆங்கிலேயர்கள் இதை மிகவும் முக்கியமாக கருதியதால் இதனை பாதுகாக்க சுற்றிலும் சுமார் 6 மீட்டர் உயரத்திற்கு சுற்றுச்சுவர் எழுப்பினர். அது மட்டுமின்றி நீண்ட அகழிகளும் வாயிலுக்கு அருகே பீரங்கிகளும் கூட அமைத்து பலத்த பாதுகாப்புடன் கோட்டையை பராமரித்தனர். இன்று தலைமைச் செயலகம் செயல்பட்டு வரும் அதே வளாகத்தில்தான் ஆங்கிலேய கவர்னரின் இல்லம், அலுவலகம், வணிகர்களின் இல்லங்கள் என பிரிட்டிஷ் ஆட்சியின் அனைத்து முக்கிய பொறுப்புகளும் செயல்பட்டு வந்தன. 1700 முதல் 1774 வரை புனித ஜார்ஜ் கோட்டைதான் ஆங்கிலேயர்களுக்கு தலைமையிடமாக திகழ்ந்தது. அதன் பிறகுதான் கல்கத்தா தலைமையிடமாக மாறியது. 1921இல் மெட்ராஸ் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் என்று அழைக்கப்பட்ட தமிழகத்தின் முதல் சட்டசபை உருவாக்கப்பட்ட பொழுது புனித ஜார்ஜ் கோட்டை தான் அதற்கு சரியாக இடமாக இருக்கும் என தேர்வு செய்யப்பட்டது. அந்த ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி துவங்கி இன்று வரை தமிழக சட்டசபை மட்டுமின்றி தலைமைச் செயலகம், ராணுவம் என பல முக்கிய முடிவுகளும் எடுக்கப்படும் இடமாக இந்த கோட்டை விளங்குகிறது. 2010ஆம் ஆண்டு திமுக ஆட்சியில் அனைத்து செயல்பாடுகளும் புதிய சட்டமன்ற வளாகத்திற்கு மாற்றப்பட்டாலும் அந்த மாற்றம் தற்காலிகமான ஒன்றாகவே இருந்தது. 2011ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு பின் மீண்டும் தன் முதல் வீடான ஜார்ஜ் கோட்டைக்கே திரும்பியது தமிழக சட்டமன்றம். 2 கவர்னர் ஜெனரல்கள் உட்பட பல ஆங்கிலேயர்களின் திருமணங்கள் இங்கு நிகழ்ந்ததால் கிழக்கில் இருக்கும் வெஸ்ட்மினிஸ்டர் ஆம்பி என்று செல்லமாக அழைக்கப்பட்ட புனித மேரி ஆலயம் இன்று திப்பு சுல்தான் பீரங்கிகளுக்கு அடைக்கலம் தந்திருக்கும் வெஸ்லி இல்லம், இந்தியாவிலேயே உயரமானதாக கருதப்படும் 150 அடி உயர தேக்கு மரத்திலான கொடிக்கம்பம், ஒரு காலத்தில் கவர்னர் ராபர்ட் கிளைவின் இல்லமாக இருந்து இன்று இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையின் அலுவலகமாக மாறியிருக்கும் கிளைவ் இல்லம், பிரிட்டிஷ் படை வீரர்கள் தங்குமிடமாக இருந்து இன்று கேண்டீனாக மாறியிருக்கும் மிகப்பெரிய கட்டடமான கிங்ஸ் பாரக்ஸ், வணிகர்களின் பரிமாற்ற இடமாக இருந்து இன்று ஆங்கிலேயர் ஆட்சியின் பல சுவடுகளை நம் பார்வைக்கு காண்பிக்கும் கோட்டை அருங்காட்சியகம் என பல அற்புதங்களை தன்னுள் ஒளித்திருக்கும் இந்த கோட்டை முதலாம் உலகப் போரின் பொழுது குண்டடிகளும் வாங்கியிருக்கிறது. இந்திய வரலாற்றில் பல முக்கிய சம்பவங்களை நேரில் பார்த்த சாட்சியாக இன்று நம்முன் இருக்கும் புனித ஜார்ஜ் கோட்டை தமிழகத்தின் அரசியலையும் நேரில் பார்வையிட துவங்கிய தினம் ஜனவரி 9.